தமிழகத்தில் முப்பத்தி எட்டாவது மாவட்டமாக மயிலாடுதுறை மாவட்டம் உருவாக்கப்பட்டு நான்கு ஆண்டுகள் கடந்துவிட்டன. மன்னம்பந்தல் பகுதியில் புதிய நிரந்தர கலெக்டர் அலுவலக கட்டடம் கட்டப்பட்டு அனைத்து துறைகளும் இங்கு இயங்க தொடங்கினாலும் ஒரு சில துறைகளுக்கு உயரதிகாரிகள் நாகை மாவட்டத்தில் உள்ளவர்கள் பொறுப்பு அதிகாரிகளாக இருந்து வருகின்றனர். மேலும் புதிய எஸ் பி அலுவலக கட்டடம் மன்னம்பந்தல் பகுதியில் முழுவீச்சில் கட்டப்பட்டு வருகிறது. இந்த மாவட்டத்தில் மயிலாடுதுறை, சீர்காழி ஆகிய இரண்டு துணை கண்காணிப்பாளர் அலுவலக கட்டுப்பாட்டில் பதினான்கு போலீஸ் ஸ்டேஷன்கள் இயங்கி வருகின்றன. இதில் மயிலாடுதுறை, சீர்காழியில் தலா ஒரு அனைத்து மகளிர் காவல் நிலையங்கள் இயங்கி வருகிறது. இதில் பெண்கள் மீதான வன்முறைகள், பாலியல் குற்றங்கள், குடும்ப பிரச்சினைகள் தொடர்பான புகார்கள் அதிக அளவில் கொடுக்கப்படுகிறது. ஆனால் அனைத்து மகளிர் போலீசார் வெளி பணிச்சுமைகளுடன் குடும்ப வழக்குகளை விசாரணை செய்யும் போது பல்வேறு முரண்பாடான பேச்சுக்களால் குடும்ப வழக்குகளில் சுமூக தீர்வு எட்டப்படாமல் கணவன் மனைவி பிரிந்து செல்லும் சூழல் அதிகரித்து வருகிறது. குடும்ப பிரச்சினைகள் தொடர்பான வழக்குகளை விசாரிப்பதற்கு மயிலாடுதுறை மாவட்டத்தில் குடும்ப நல ஆலோசனை மையத்தை அமைக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து நாம் மக்கள் இயக்க தலைவர் வழக்கறிஞர் சங்கமித்ரன் என்பவர் இது தொடர்பான பிரச்சினை குறித்து மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்தார். வழக்கறிஞர் சங்கமித்ரன் மயிலாடுதுறை மாவட்டத்தில் நடக்கக்கூடிய பல்வேறு பிரச்சினைகளுக்கு குரல் கொடுப்பவர். பொது பிரச்சினை, கணவன் மனைவி இடையே பிரச்சினை, பாலியல் குற்றங்கள், சாதிய வன்கொடுமை, இனப்படுகொலை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளில் தலையிட்டு அதற்கான தீர்வையும் கண்டு வருகிறார். இதுகுறித்து அவர் கூறுகையில், மயிலாடுதுறை மாவட்டத்தில் பனிரெண்டு லட்சம் பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். கணவன் மனைவிக்கிடையே சிறிய பிரச்சினைகள் ஏற்படும் போது அனைத்து மகளிர் போலீசில் புகார் அளித்தால் போலீஸ் விசாரணை செய்யும் போது கணவன் மனைவி இருவரையும் கண்டித்து போலீசார் பேசும் பேச்சுகளால் சகித்து கொள்ள முடியாமல் பிரச்சனை பெரிதாக சேர்ந்து வாழாமல் கணவன் மனைவிகள் பிரிந்து செல்லும் நோக்குடன் நீதிமன்றத்தை நாடும் நிலை ஏற்படுகிறது. இதனால் பிள்ளைகளின் எதிர்காலம் கேள்விக்குறியாகும் சூழல் உள்ளது. பனிரெண்டு லட்சம் மக்கள் வசிக்கும் மயிலாடுதுறை மாவட்டத்தில் குடும்ப பிரச்சினை தொடர்பாக சுமூக தீர்வு காண்பதற்கு குடும்ப நல ஆலோசனை மையத்தை உருவாக்க வேண்டும். அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் குடும்ப பிரச்சினைகளுக்கு சுமூக தீர்வு காணும் அளவிற்கு அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் குடும்ப பிரச்சினைகளுக்கு சுமூக தீர்வு காணும் அளவிற்கு காவல்துறையினர் இல்லை. கணவன் மனைவி பிரச்சினைகளை பேசி தீர்க்கும் நிலையை உருவாக்க குடும்ப நல ஆலோசனை மையத்தை உருவாக்க கலெக்டரிடம் வலியுறுத்தியுள்ளோம் என்று தெரிவித்துள்ளார்.
வணக்கம். இன்று மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை நேரில் சந்தித்தேன். ஒரு மனு ஒன்று கொடுத்திருக்கிறேன். மயிலாடுதுறை மாவட்டத்தில் கணவன் மனைவிக்குள்ளாக குடும்பத்தில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளை களைவதற்கு அனைத்து மகளிர் காவல் நிலையங்களுக்கு செல்கின்ற போது அங்கே கணவனுக்கு முன்னா முன்பாக மனைவியையும் மனைவிக்கு முன்பாக கணவர்மார்களையும் இவர்கள் துன்புறுத்துகின்றார்கள். அப்போ கணவன் என்ன சொல்கிறான்னு கேட்டீங்கன்னா, போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு போலீஸை வச்சு என்னை அடிச்சிட்டியா, இதுக்கு பிறகு உன் கூட வாழ முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது போன்ற சம்பவங்களை தவிர்ப்பதற்கும், இதனாலே நிறைய குடும்பங்கள், நமக்கு தெரிஞ்ச நிறைய குடும்பங்கள் இரண்டாக போய் சேர முடியாத ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. இந்த அனுபவத்தின் அடிப்படையிலேயே இன்றைக்கி வந்து மாவட்ட ஆட்சியர் தலைவர் அவர்களிடத்தில் ஒரு மனு கொடுத்துருக்குறோம். இந்த மனுனுடைய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மயிலாடுதுறை மாவட்டத்தில் குடும்ப நல ஆலோசனை மையத்தை இந்த மாவட்டத்தினுடைய நிர்வாகம் அமைக்க வேண்டும். குடும்பத்திற்குள்ளாக, கணவன் மனைவிக்குள்ளாக, குழந்தைகளுக்குள்ளாக பிரச்சனைகள் வருகின்ற போது அந்த பிரச்சனையை சீருடை அணியாத, அந்த காவல்துறையினுடைய போலீஸ் ட்ரெஸ்ஸு போடாத அந்த அதிகாரிகள், சைக்காலஜி படித்தவங்க, அதே போல் குடும்பத்தை ஃபேமிலி, அந்த ஃபேமிலியை பற்றி ஃபேமிலி கவுன்சிலிங் கொடுக்கக்கூடிய கவுன்சிலர்கள், ஆலோசனை தரக்கூடிய ஆலோசனையாளர்கள் இந்த ஆலோசனை மையத்தில் வந்து அப்பாயின்மெண்ட் செய்யப்பட்டு இந்த குடும்பத்திற்குள்ளாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்கு ஒரு சமரச மையத்தை இந்த மாவட்டத்தில் அமைக்கணுங்கிற ஒரு கோரிக்கையை நான் சார்ந்திருக்கின்ற நாம் மக்கள் இயக்கத்தின் சார்பாக அதை நான் கேட்டுக்கொள்கிறேன். நிறைய பிரச்சனைகள் காவல் நிலையத்தில் போகின்ற போது அங்கேயே முரண்பாடு காவல்துறை அதிகாரிகளாயே நடைபெற்று நிறைய குடும்பங்களுடைய வழக்குகள் இன்றைக்கு மயிலாடுதுறை நீதிமன்றத்தில் டிவோர்ஸ் வரைக்கும் போய் நிற்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகுகிறதனுடைய அனுபவத்தின் அடிப்படையிலேயே இந்த விஷயத்தை நான் வந்து மாவட்ட நிர்வாகத்திற்கும் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்த கோரிக்கையை நான் வைக்கிறேன். மயிலாடுதுறை மாவட்டத்தில் குடும்ப பிரச்சனைகளை விசாரிப்பதற்கும் ஆலோசனை வழங்குவதற்கும் மாவட்ட அளவில் ஒரு மாவட்ட குடும்ப நல ஆலோசனை மையம் அமைக்க வேண்டும் என்று என்னுடைய இயக்கத்தின் சார்பில் நான் ஒரு கோரிக்கையை வைக்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.